நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுறது இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. நீங்கள் என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, கல்யாண மேடையில் காங்கிரசுடன் சமரசம் பேசிய முதலமைச்சர், அடங்காம அடுத்த நொடியே விஜய்க்கு போன் போட்ட ராகுல் காந்தி. விஜய் இடத்துல ராகுல் காந்தி என்ன பேசினாரு, விஜய் அவர்கள் ராகுல் காந்திக்கு என்ன சொன்னாரு, இவற்றையெல்லாம் அவங்கக்கிட்ட நான் கொண்டு வந்து சேர்க்க போகிறேன். அதையெல்லாம் தாண்டி திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் தமிழகத்தில் உரசல் இருக்கிறது. இந்த ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் முதல்வர் கல்யாண மேடையில் விளக்கம் அளித்திட்ட பிறகு கூட விஜய்க்கு போன் போட்டு பேசியிருக்கின்றார். இது தொடர்பாக சில பேர் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, காங்கிரஸ் திமுக கூட்டணி உடைந்தது உடைந்தது தான், இன்னும் வெளிப்படையாக அறிவிக்கவில்லை, அது மட்டும்தான் பாக்கி. ஆனால் முதல்வரை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் இந்த அளவுக்கு பரிந்து பேச மாட்டாரு. ரெண்டாவது, இவ்வளோ குயிக்கா ஒரு விஷயத்துக்கு எதிர்வினை ஆற்ற மாட்டாரு. ஆனால் காங்கிரஸ் விஷயத்துல கல்யாண மேடையிலே வந்து தலைவர்களுக்கும் சரி தொண்டர்களுக்கும் சரி இப்பேற்பட்ட ஒரு அறிவுரை சொல்லியிருக்கின்றாரு. இதை ராகுல் காந்தி ஏற்றுக்கொள்ளாம விஜயிடத்துல பேசுறாருன்னா உடைந்த கூட்டணி உடைந்தது தான் அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, அடா விஷயமே வேறயா, முதல்வர் விளக்கம் அளித்த பிறகு கூட ராகுல் காந்தி விஜய் இடத்துல பேசுறாருன்னா மேட்ரு வேறையா அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு அரசியல் பார்வை வைக்கிறாங்க. அது என்ன அரசியல் பார்வை? கல்யாண மேடையில் காங்கிரஸ் சமரசம் பேசின காட்சிகளை நீங்க பார்த்துட்டு வந்துருங்க.
திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸ் பேரியக்கமும் ஒரு காலத்தில் வெவ்வேறு பாதைகளை பயணிச்சிருந்தாலும், ஆனால் இன்னைக்கு நாட்டுடைய நன்மைக்காக, நாட்டினுடைய நலனுக்காக, தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக, அதையும் தாண்டி இந்திய நாட்டினுடைய ஒற்றுமைக்காக ஒரே அணியில அதே சிந்தனையோடு நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. அதிலேயும் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியுடைய இளந்தலைவராக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய அருமை சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் தனிப்பட்ட முறையில் என் மேல காட்டக்கூடிய அன்பை அதை என்னால் வார்த்தைகளால் சொல்ல முடியாது. மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் நான் பேசுகிற போது, விழிக்கிற போது யாரையும் சகோதரர் என்று நான் சொன்னது கிடையாது. ஆனால் ராகுல் காந்தியை பற்றி மட்டும் விழிக்கிற போது அருமை சகோதரர் என்று நான் சொல்வது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் என்ன அண்ணன், மூத்த அண்ணன். எப்போ பார்த்தாலும் என் ஃபோனில் பேசும்போது சரி, நேராக பார்க்குற போது my dear brother என்று தான் சொல்லுவார். ஆக அதெல்லாம் என்னால் மறக்கவே முடியாது. இதுக்காக சொல்றேன்னா, இந்த அளவுக்கு அரசியல் நட்பு மட்டுமல்ல, கொள்கை உறவாகவும் வலுப்பெற்று இந்தியாவோட கொள்ளாக இன்றைக்கு எதிரொலிச்சு கொண்டிருக்கிறது என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த உணர்வைத்தான் நான் எல்லார்கிட்டையும் எதிர்பார்க்கிறோம். தனி மனிதர்களுடைய நலனை விட நாட்டினுடைய நலன்தான் முக்கியம் என்ற அந்த உணர்வோடு அந்த நட்புறவு இன்றைக்கு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த இரண்டு அரசியல் இயக்கங்களுக்கு இடையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த புரிதலும் கொள்கை உறவும் நிச்சயம் இந்த நாட்டினுடைய எதிர்காலத்தை காப்பாற்றும், அது உறுதி.
1.5 நிமிஷம் பேசியிருக்காரு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள்.
ஏன்னா காங்கிரசும் திமுகவும் கூட்டணிக்குள்ள நெருக்கமாக இருக்கிறாங்க என்ற விஷயத்தை காட்டி ஆக வேண்டிய கட்டாயத்தில் நம்ம முதல்வர் இருக்கின்றார். மாநில காங்கிரஸ் கட்சி தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பிறந்தைகளுடைய நடவடிக்கை திமுகவுக்கு ரசிக்கும்படியாக இல்லை. இப்போ முதல்வருடைய பேச்சிலிருந்து நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்குன்னு கேட்டீங்கன்னா, சில பேர் சுயநலத்துக்காக இந்த கூட்டணியை உடைக்க பார்க்குறாங்க அப்படின்ற ரேஞ்சில் தான் வந்து மறைமுகமான கருத்து தெரிவித்திருக்கின்றார். எப்படி புரிஞ்சுக்கலான்னு கேட்டிங்கன்னா, அதாவது காங்கிரசும் திமுகவும் வெவ்வேறு பாதையில் போனதாக முதல்வர் குறிப்பிடுகின்றார். பிறகு ரெண்டு பேரும் இப்போ ஒரே பாதையில் பயணிக்கின்றோம். எதற்காக? நாட்டு நலனுக்காக, மாநில நலனுக்காக, இந்தியாவினுடைய ஒற்றுமைக்காக திமுகவும் காங்கிரசும் நட்புடன் இருக்கிறது, கொள்கை கோட்பாடுடன் இணைந்திருக்கிறது. தனிநபருடைய விருப்பு வெறுப்புக்கெல்லாம் இடம் கொடுக்கக்கூடாது. இந்த பொதுநல பார்வை எல்லாருக்கும் வேணும். அப்படி இருந்தாதான் இந்தியாவும் சரி திமுக காங்கிரஸ் உறவும் சரி பலமாக இருக்கும் அப்படின்றத தெல்ல தெளிவாகவே சொல்றாரு. அதனால செல்வ பெருந்தகை அவர்களே, உங்களுக்கு தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு இருந்ததுன்னு வச்சுங்களேன், அதை எப்படி வேண்டுமானாலும் பேசி தீர்த்துக்கலாம். ஆனால் அதற்காக பொது வழியில பேசாதீங்க அப்படின்றது தான் இங்க முதல்வருடைய ஒரே கோரிக்கையா இருக்குதுங்க. கல்யாண மேடையில தான் எப்போதுமே வந்து கூட்டணிகள் உருவாகும். கல்யாண மேடையில தான் வந்து பார்த்தீங்கன்னா மனக்கசப்புக்கள் அகலும். எதிரெதிர் திசையில் இருக்கிறவங்க தான் வந்து கல்யாண மேடைக்கு வருவாங்க. ஏன்னா உறவினர்களை பொறுத்த வரைக்கும் ஒரே கட்சியில் இருக்கிறவங்க இருக்க மாட்டாங்க, வெவ்வேறு கட்சியில் இருப்பாங்க. அதனால கல்யாண மேடைகளில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உறவுகள் பலப்படும். அதனால தான் அறிவாலயத்தில் நடந்த கல்யாணத்தில் அழகாக காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் சமீப காலமாக இருக்கின்ற உரசல் தொடர்பாக தெளிவுபடுத்தி விட்டார். இதற்கு பிறகும் செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி விட்டு வெளியே போகலாம் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் அது அவருடைய சொந்த விருப்பமாக இருக்கும். ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் அதற்கு ஒருபோதும் செவிசாய்க்க மாட்டார். ஏன் செவிசாய்க்க மாட்டார்னு கேட்டீங்கன்னா, நம்ம முதலமைச்சர் சொல்றாரு, ராகுல் காந்தியை முதல்வரும் வந்து அண்ணன் தம்பிகளாம். எப்போதும் ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களை வந்து பெரிய அண்ணா பெரிய அண்ணா அப்படின்னு தான் கூப்பிடுவாரா, மூத்த சகோதரரே மூத்த சகோதரரே கூப்பிடுவாரா. அதற்கு மாற்றாக நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களும் வந்து உறவு முறையுடன் வந்து அன்பு சகோதரரே அன்பு சகோதரரே என்று அழைப்பார்களாம். தமிழக அரசியல் களமாக இருக்கலாம், அகில இந்திய அரசியல் களமாக இருக்கலாம், எந்த அரசியல் களமாக இருந்தாலும் சரி, எத்தனையோ ஆளுமைகள் இருக்கிறாங்க. எந்த ஒரு ஆளுமையும் சரி நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் வந்து சகோதரரே என்று அழைத்தது கிடையாதாம். ஆனால் ராகுல் காந்தி அவர்களை மட்டுமே வந்து சகோதரரே என்று அழைக்கின்றாராம். அதனால கொள்கை ரீதியாக, நட்பு ரீதியாக, கூட்டணி ரீதியாக நாம ஒரே பாதையில் சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த புரிதல் எல்லோருக்கும் வேண்டும். சுயநலத்தை விட பொதுநலம் முக்கியம் என்பதை அவரு கல்யாண மேடையில் பேசின விஷயத்திலிருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து சுயநலத்துடன் செயல்படுகின்றாரா, இல்லை பொதுப்பணித்துறையில ஒரு அயோக்கியன் இருக்கிறான் அப்படின்னு செல்வ பெருந்தகை சொன்னார் தெரியுமா? அந்த அயோக்கியன் என்று சொன்ன எ.வ. வேலு அவர்கள் பொறுத்த வரைக்கும் சுயநலத்துடன் செயல்படுகின்றாரா? இல்ல தண்ணி திறக்கணும்னா சொல்லித்தான் ஆகணும். ஏன்னா மக்கள் பிரதிநிதிகளும் மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு ஒரு இணைப்பு பாலமாக இருக்கிறாங்க. அதனால சின்ன சின்ன பிரச்சனையாக இருந்தால் கூட மக்கள் யாரை குறை சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா ஆளும் அரசாங்கத்தை தான் குறை சொல்லுவாங்க. அப்போது ஆளும் அரசாங்கத்தை குறை சொல்லக்கூடாதுன்னா மக்கள் பிரதிநிதிகளுக்கு தகவல் தெரிவிக்கணும். அப்போது மக்கள் பிரதிநிதிகளுக்கு தகவல் தெரிவிக்கவில்லை என்றால் பிரச்சனை வந்தால் மக்கள் பிரதிநிதி என்னையா பண்ணுன்னு சொல்லிவிட்டு ஆளு அரசாங்கம் கேட்கும். உடனடியாக நாம் அதிகாரி கேட்போம். ஆனால் இந்த அதிகாரிகள் சரியாக செயல்படுறது கிடையாது. பொதுப்பணிகள் துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் மட்டுமல்ல, அந்த துறைக்கான அமைச்சரும் வந்து பார்த்தீங்கன்னா சாதி வெறியுடன் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக திமுகவை காலி பண்ணுற மாதிரி நம்முடைய செல்வ பெருந்தகை பேசிட்டாரு. இந்த பேச்செல்லாம் வந்து சமூக வலைத்தளத்திலும் சரி மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவிலும் சரி அதிகமாக விவாதிக்கப்பட்டது. அதான் முதலமைச்சர் சொல்றாரு, முற்றுப்புள்ளி வச்சா அதான்டாப்பா இது சரியா இருக்கும். ஆனால் ஒன்று பட்டு ஒன்று அப்படியே பெருசாக போச்சுன்னா கூட்டணி உடஞ்சி போடும். அப்படின்றதுனால தான் எவ்வளோ விரைவாக பிரச்சனையை முடிக்க முடியுமோ அவ்வளோ விரைவாக முடிக்கணும் என்பதற்காக தான் இந்த சலசலப்புக்கு கூட முதல்வர் இறங்கி மறைமுகமாக பதில் தந்திருக்கின்றார். நீலாம் நினைச்சா எங்க கூட்டணியை உடைக்க முடியாதியா, ராகுல் காந்தி என் தம்பியா, பாக்குறியா நீ அப்படின்னு செல்வ பெருந்தகை கிட்ட சவால் விட்ட மாதிரி தான் இருக்குது நம்ம முதல்வருடைய நடவடிக்கை. ஆனாலும் இத்தனையும் பேசிய பிறகும் ராகுல் காந்தி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் இடத்துல போன் போட்டு பேசியிருக்கின்றார். ஏற்கனவே கரூர் சம்பவம் தொடர்பாக விஜய் அவர்களிடத்துல நம்ம ராகுல் காந்தி அவர்கள் போன்ல பேசினாரு. அப்பவும் ஒரு கோரிக்கை வச்சாரு, நீங்க பாஜக கூட்டணிக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்பவும் போன் போட்டு பேசியிருக்கிறாரு, நீங்க பாஜக கூட்டணிக்கு போகக்கூடாது என்று. ஆனா விஜயை பொறுத்த வரைக்கும் இப்ப தெளிவாகவே கேட்டாராம், நான் பாஜக கூட்டணிக்கு போகக்கூடாது என்றால் நீங்க எங்க கூட்டணிக்கு வரணும், வந்தா கூட்டணி உடைச்சுக்கிட்டு வாங்க, இல்லைன்னா வாயை முடியும் சும்மா இருங்க அப்படின்னு விஜய் அவர்கள் சொல்லிட்டாராம். உடனே ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும், ஏன் நீட்டை எதிர்க்கிறியா இல்லையா நீ? ஆமா எதிர்க்கிற. பாசிசத்தை எதிர்க்கிறியா இல்லையா நீ? எதிர்க்கிற. பின்ன எப்படியா பாஜக கூட்டணியில போய் சேர்ற நீ? உனக்கும் பாஜக கூட்டணிக்கும் ஏதாவது ஒட்டு இருக்கா, உறவு இருக்கா? கொள்கையில தான் ஏதாவது ஒற்றுமை இருக்குதா? எதன் அடிப்படையில் நீ போய் பாஜக கூட்டணியில சேர்ற அப்படின்னு விஜய் கிட்ட கேட்டிருக்கின்றார் ராகுல் காந்தி. இப்போ கிடைக்குது பாரு ஒரு அற்ப சந்தோஷம், அதற்காக நிரந்தரமான வெற்றியை நீ இழந்து விடாதே அப்படின்னு விஜய் கிட்ட வந்து ராகுல் காந்தி அறிவுறுத்தியிருக்கின்றாராம். நீ எந்த நோக்கத்துக்காக அரசியலுக்கு வந்தையோ அந்த நோக்கமானது நிறைவேற கொஞ்சம் காலதாமதம் ஆனாலும் நிச்சயமாக நிறைவேறும், தயவு செய்து அங்கே போகாதீங்க அப்படின்னு ராகுல் காந்தி சொன்னாராம். சரி, நான் போகக்கூடாது என்றால் நீங்கள் கூட்டணிக்கு வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கூப்பிட்டதாக தெரிகிறது. ரெண்டாவது, அரசியல் கூட்டணி என்பது பார்த்தீங்கன்னா வாக்குகள் சிதறக்கூடாது என்பதற்காக தானே அன்றி ஒருபோதும் கொள்கையை விட்டு கொடுப்பது கிடையாது. இப்போ திமுகவும் காங்கிரஸும் எதன் அடிப்படையில் கூட்டணி வச்சிருக்கீங்க?
இதே தமிழகத்தில் வந்து திமுக காங்கிரஸை வீழ்த்தியது. அந்த திமுக ஆட்சியை மத்தியிலிருந்து கலைச்சவங்க நீங்க. உங்களை மாதிரி ரெண்டு பேரும் விமர்சனம் பண்ணி கொண்டது உலகத்திலேயே யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணிக்கிட்டு இப்போ ரெண்டு பேரும் ஒன்றா போயில்ல. திமுக கொள்கையும் காங்கிரஸ் கொள்கையும் ஒன்றா இல்லை, திமுக கொள்கையும் பாஜக கொள்கையும் ஒன்றா? ஏன் அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சாங்க? கட்சி நலன், ரெண்டாவது மாநில நலன். இதன் அடிப்படையில் எப்போதும் கூட்டணிகள் அமைவது இயல்பு தான். ஆனால் இன்னைக்கு இருக்கின்ற சூழ்நிலையில் கூட்டணி இல்லாமல் தமிழகத்தில் யாரும் வெற்றி பெற முடியாது. என் தலைமையில் ஒரு கூட்டணி என்று நான் யோசனை பண்ணி பார்த்தேன். ஆனால் நான் வெற்றி பெறுவானா என்ற சந்தேகம் மக்களுக்கு வந்த பிறகு நான் ஒரு கூட்டணிக்கு போக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். ரெண்டாவது, இந்த 41 பேர் உயிர்ந்ததுக்கு காரணம் திமுக தான் என்று ராகுல் காந்தி இடத்துல அடிச்சே சொன்னாராம் நம்ம விஜய் அவர்கள். கடைசியில் காங்கிரஸ் எங்களுடன் கூட்டணிக்கு வந்துச்சுன்னா நான் பாஜகவுடன் கூட்டணிக்கு போல அப்படின்றத தெள்ள தெளிவாகவே சொல்லியிருக்கின்றாராம். ஒன் இண்டியாவிலே இந்த செய்தி வந்திருக்குது, நீங்கள் போய் படிச்சு பாருங்க. ஏன் ஒன் இண்டியாவை சுட்டி காட்டுறேன்னு கேட்டீங்கன்னா, அது திமுக ஆதரவு ஊடகம். அந்த ஊடகமே சொல்லுது, நீங்கள் 1000 தான் பேசினாலும் காங்கிரஸ் கூட்டணிக்கு வரலன்னா நான் பாஜகவுடன் தான் கூட்டணிக்கு போவேன் அப்படின்னு தெள்ள தெளிவாக சொல்லியிருப்பதாகவும், தீர்க்கமான முடிவை நான் டிசம்பர் அல்லது ஜனவரி வாக்கில் மக்களை சந்திச்சுட்டு வந்து தெளிவாகவே சொல்கிறேன் அப்படின்னு வந்து விஜய் அவர்கள் சொல்லியிருப்பதாக ஒரு தகவல். ஆனால் ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் எப்பட்றா திமுக கூட்டணியை விட்டு நம்ம வெளியே வர்றது? ஏன்னா ஏதாவது ஒரு தேர்தலில் திமுக கூட்டணி படுதோல்வி அடைந்திருந்தாலும், தபார்ப்பா உன் கூட்டணியில் இருந்தால் நாங்கள் போண்டி ஆக மாட்டோம்பா, நாங்கள் வேற கூட்டணிக்கு போகிறோம்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்துடலாம். ஆனால் தொடர் வெற்றி, அந்த காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. அதுலேயும் நீண்ட நாள் இருப்பதனால பிரச்சனைகளை வந்து எல்லாரும் பேசி தீர்த்து கொள்வதற்கு வாய்ப்பாக இருக்கிறது. எப்போது வேண்டுமானாலும் எல்லோரையும் சந்திக்கக்கூடிய நிலையில் இருக்காங்க. நீண்ட நாள் ஒரே களத்தில் இருந்ததுனால ஒரே பிரச்சனைக்கு எல்லாரும் போராடுகின்ற நிலை கூட இருக்கிறது. மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் கூட்டணி விட்டு விலகி வருகின்ற அளவுக்கு உறவுகள் முறிந்து விடவில்லை. அதனால எப்படி திமுக கூட்டணி விட்டு வெளியே வர்றது அப்படின்னு தான் ராகுல் காந்திக்கு எண்ணமா இருக்கிறதா. ஆனால் திமுக கூட்டணியில காங்கிரஸ் மட்டுமே வெளியே போயிடும் அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா பே சண்முகம் அவர்கள் நேத்து முத்து உதித்து விட்டார். இங்க தொழிலாளர்கள் பிரச்சனையை தீர்க்கலன்னா, ரெண்டாவது மக்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை தீர்க்கவில்லை என்றால் திமுக தோல்வி அடைஞ்சிடும். அதனால ஏதோ பாஜக அதிமுக கூட்டணி தோல்வி அடைஞ்சிடும் என்று மனப்பால் குடிக்கவே வேண்டாம். இன்னைக்கு அரசியல் களமானது மாறி போய் கிடக்கிறது என்று பே சண்முகம் அவர்கள் திமுக தோல்வியை நோக்கி போகுதுன்னு வெளிப்படையா பேசியிருக்காங்க. ஏன்னா திமுக பொறுத்த வரைக்கும் 4.5 ஆண்டுகள் ஒண்ணுமே செய்யல. அப்படி இருக்கும்போது மக்களிடையே என்ன சாதனையை சொல்லி நம்ம வாக்கு கேட்க போறோம் என்று சொல்லிட்டு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில தலைவரே வந்து கேள்வி கேட்கிறார். ஸோ அந்த அளவுக்கு திமுகவுடைய ஆட்சி மீது பயங்கர அதிருப்தி கூட்டணி கட்சிகளுக்கு இருக்க தான் செய்யுது. ஆனால் அவங்க கூட்டணி விட்டு வெளியே வந்துருவாங்களா அப்படின்னு பார்க்கும்போது எல்லாருமே வந்து அதிகப்படியான தொகுதிக்காக அடி போடுறாங்க.
அதோட காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டம் நடந்தது நான் நினைக்கிறேன். அந்த கூட்டத்தில் தீர்மானம் இயற்றப்பட்டிருக்குது. அடுத்த தேர்தலையும் நம்ம திமுகவுடன் தான் பயணிக்க போகிறோம். ஆனால் அதிக தொகுதிகளை கேட்போம். கண்டிப்பாக திமுக நமக்கு தராமல் வேற யாருக்கு தரப்போகுது, ராகுல் காந்தி வாங்கி தருவார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் விஜயுடன் கூட்டணிக்காக தான் ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்காரு. ரெண்டாவது, பாஜகவுக்கு போயிடக்கூடாது விஜய் அவர்கள், அதை தடுத்து நிறுத்தணும் என்பதற்காக பேசிட்டு இருக்காரு. மூன்றாவது, ஏப்பா விஜயை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணிக்கு போக போறாருப்பா, அவரை போய் சிறுபான்மைகள் நம்புறீங்களே அப்படின்னு ஒரு பிம்பத்தை கட்டமைக்க வேண்டும் என்பதற்காக ராகுல் காந்தி தொடர்ச்சியாக நீ பாஜக கூட்டணிக்கு போயிடாத, பாஜக கூட்டணிக்கு போயிடாத அப்படின்னு ஃபோன் பண்ணி பேசுறத நான் அங்கே பேசினேன் என்ற விஷயத்தை மீடியாக்களும் சொல்லி போடுறாங்க. மொத்தத்தில் விஜயை பொறுத்த வரைக்கும் ஜனவரி மாதம் சொல்கிறாங்க யாருடன் கூட்டணி என்று சொல்லிட்டு ராகுல் காந்தி போன கட் பண்ணி விட்டதாக தெரிகிறதுங்க. மொத்தத்தில் நம்ம செல்வ பெருந்தகை அவர்களுடைய பேச்செல்லாம் சுயநலம் மிகுந்ததாக இருக்குது. இப்படி சுயநலத்துடன் செயல்பட்டீங்கன்னா நீயும் ஜெயிக்க மாட்டேன், நானும் ஜெயிக்க மாட்டேன். சொல்கிறத சொல்லிட்டேன். உட்கட்சி பிரச்சனை ஆயிரம் இருந்தாலும் அதை பற்றி பொதுவெளியில் விமர்சனம் பண்ணாத முதலமைச்சர் கூட்டணிக்குள்ள ஒரு சலசலப்பு வந்த உடனே அதை முற்றுப்புள்ளி வைக்கிறாருன்னா திமுகவுக்கு நிறைய மக்கள் மத்தியில் எதிர்ப்பு இருக்கிறது. ரெண்டாவது, திமுகவும் பலவீனமாக இருக்குது, திமுக கூட்டணியும் பலவீனமாக இருக்குது. செல்வ பெருந்தகை பேசுனதுக்கெல்லாம் வந்து கல்யாண மேடையில் முதல்வர் விளக்கம் அளிக்கவே தேவையில்லை. ஆனால் விளக்கம் அளிக்கிறாருன்னா கூட்டணி கலைஞ்சதுன்னா கலைஞ்சது. ரெண்டாவது, விஜயை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக காங்கிரஸை திமுக கூட்டணியிலிருந்து உடைச்சி எடுத்துடணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறார். ஸோ ஆக மொத்தத்தில் தேர்தல் வரைக்கும் எவன் உதச்சி தள்ளினாலும் சரி, காலை பிடிச்சாவது வந்து ஒன்றிணைத்திட வேண்டும் என்பதுதான் முதல்வருடைய எண்ணமாக இருக்குது. அதனால தான் நேற்று கல்யாண மேடையில் டேய் நாங்கள் கொள்கைக்காக இணைந்திருக்கிறேன்டா, நாட்டுக்காக இணைந்திருக்கிறேன்டா, சுயநலம் வேண்டாண்டா, பொதுநலம் தாண்டா முக்கியம், அதுலேயும் ராகுல் காந்தி இடத்துல எப்பேற்பட்ட உறவு இருக்குது தெரியுமா அப்படின்னு எல்லாவற்றையும் பேசுகின்ற பரிதாப நிலைக்குத்தான் திமுக வந்திருக்குது. அதுவும் திமுக தலைவராக இருக்கக்கூடிய முதலமைச்சரே வந்து பார்த்தீங்கன்னா பேசுகின்ற நிலையில் தான் திமுகவுடைய பலம் இருக்கிறது. அதனால் சரியாக ஸ்கெட்சு போட்டீங்கன்னு வச்சிங்களேன், திமுக ஆட்சி மீண்டும் வராது, தோல்வி அடைஞ்சிடும். ஆனால் சரியான கெச்சை பாஜகவும் அதிமுகவும் தவேகாவும் 3 பேரும் சேர்ந்து போடுவாங்களா, இல்லை தொடர்ச்சியாக குழப்பம் பண்ணிக்கிட்டே இருந்து கோட்டை விட்டுருவாங்களா? உங்கள் கருத்து சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.